அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 116, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1161. மறைப்பேன் மன் யான் இஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். மறைப்பேன் மன் யான் இஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். பிரிவு துன்பமான இக்காம நோயை பிறர் அறியாதபடி மறைத்தாலும் இறைப்பவர்க்கு ஊற்று நீர் மிகுவது போல பெருகுகின்றது. பிரிவு துன்பமான இக்காம நோயை பிறர் அறியாதபடி மறைத்தாலும் இறைப்பவர்க்கு ஊற்று நீர் மிகுவது போல பெருகுகின்றது. நன்றி, வணக்கம்.